திடீர்னு நம்ம வீட்டுக்கு Guest வந்துட்டாக்கா நம்ம எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி கேசரி தாங்க செய்கிறோம். இப்போ நம்ம கோதுமை ரவையை வச்சு சூப்பரான ஒரு குஜராத் ஸ்டைலு லாப்சி தாங்க இப்போ நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ வாங்க இப்போ இந்த லாப்சி செய்கிறதுக்கு நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேங்க.
அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது கூடவே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே நம்ம முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லா நட்ஸையும் நம்ம கட் பண்ணி இப்போ பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கின்னு சிம்பிள் டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட்டுங்க இது. கடகடன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் அவ்வளோ சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துடலாங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம ஒரு கப்பு கோதுமை ரவா நான் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா ப்ரௌன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க அந்த நெய்யிலேயே. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வறுப்படணும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுண்டாக்கா ரெண்டு கப்பு தண்ணியும் ஒரு கப்பு பால் கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஸ்வீட்னஸ்க்காக நான் உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸு நம்ம கழித்து பார்க்கலாங்க. எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நமக்கு இந்த கோதுமை ரவை கிடச்சிருக்கு. இப்போ நல்லா அதை நம்ம கிளறிக்கலாங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா தண்ணிலாம் வத்திருச்சு நமக்கு. இப்போ அது கூடவே நம்ம வந்து ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒயிட் சுகர் சேர்க்கல, வெறும் நாட்டு சர்க்கரை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்த உடனே தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அது அப்படியே வேகட்டும். நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ சர்க்கரையிலே கொஞ்சம் நமக்கு வெந்து வரங்க. இப்போ அது கூடவே ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேங்க. அதை சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ மூடி போட்டு நம்ம ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே வச்சுக்கலாங்க. பாருங்கள், நெய்யெல்லாம் அப்படியே நமக்கு பிரிஞ்சு வருது. இப்போ நல்லா கிளறி வச்சுக்கலாங்க. அடி பிடிக்காது, நல்லா கிளறிக்கங்க. நல்லா உதிரி உதிரியாக நமக்கு இந்த லாப்சி கிடைக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. வீட்டில் கோதுமை ரவை இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நெய் வேணாண்டா நீங்கள் விட்டுடலாம், பரவாயில்ல. ஏற்கனவே நம்ம நெய் சேர்த்துருக்கோம். இப்போ அது கூடவே நம்ம வறுத்து வச்ச நட்ஸை சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வெயிட் பண்ண வைக்கலாங்க. வெந்து வரட்டும். இப்போ டூ மினிட்ஸ் கழித்து நம்ம அதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த நெய், பாதாம், முந்திரி எல்லாம் நல்லா மிக்ஸ் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு கோதுமை ரவையை வச்சு சிம்பிளான டேஸ்ட்டான சூப்பரான ஒரு லாப்சி செஞ்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.